அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோன், welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அடடே, ஃபேஸ்புக்கை வந்து ஓபன் பண்ணாலே நம்ம ஜனாதிபதி AKD walking போனாரா காலங்காத்தால யாழ்ப்பாணத்துல ஒரு பொதுவான ஒரு பாதையில மனுஷன் ஒரு ஷார்ட் போட்டு ஒரு ஷூ போட்டு இவ்வளவு சிம்பிளா வந்து ஜனாதிபதி அவர்கள் காலையில நடைப்பயிற்சியை வந்து மேற்கொண்டிருக்காரு அப்படிங்கிறதா மிகப்பெரிய கேள்வி. இதை வச்சு நிறைய மீம்ஸ் வேற பண்ணிட்டு இருக்காங்க. என்னன்னா, இப்ப ஜனாதிபதி தைப்பொங்கல் கொண்டாட்டத்துக்காக வடக்கு நோக்கி வந்து போனவர் அங்கேயே தங்கியிருக்காரு. இதுல வந்து மீம்ஸ் 2-3 நான் உங்களுக்கு காமிக்கிறேன். என்ன சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு, 3 விஷயம் சர்ச்சைக்குள்ளாகி இருக்கு. சரி, ஒரு ஜனாதிபதி வந்து காலையில நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்றாருப்பா, சரிப்பா, ஈஸியா சிம்பிளா ரோட்ல போறாருப்பா, நிறைய ஆட்களும் கிடையாது, ஒரு ராணுவ வீரர் இருக்காங்க, பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவ்வளவுதான், வேற ஒருத்தரும் கிடையாது, காலையில போயிருக்காரு. சரி, நீங்க வாக் பண்றதா இருந்தா ஒரு தனியான பிரைவேட் நிறைய ரோட்ஸ் இருக்கு யாழ்ப்பாணத்துல, அங்க வந்து பண்ணிருக்கலாம் தானே. பொதுமக்கள் வந்து நடந்து செல்லக்கூடிய, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய ரோட்ல தான் நீங்க வந்து வாக் பண்ணணுமா? இதெல்லாம் பிளான் பண்ணி இயல்பா நீங்க பண்ணிருப்பீங்க. அதான் உங்களுடைய வெற்றி ஜனாதிபதி அவர்கள். உங்களுக்கு தெரியும், நீங்க இந்த ரோட்ல போனா ஆட்கள் பார்ப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு நீங்க பண்ணிருக்கீங்க. பட் அது ரொம்ப இயல்பா இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது என்னன்னா, நான் 2-3 மீம்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நீங்க இவ்ளோ ஈஸியா யாழ்ப்பாணத்துல பலாலி ரோட்ல இவ்வளோ ஒரு ஜனாதிபதி சிம்பிளா வந்து வாக் பண்றாரு அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தையும் அப்படிங்கிற ஒரு சான்ஸையும் கொடுத்தவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ. ஸோ அவர் தான் ஆர்ட் வரைஞ்சவர், ஆர்டிஸ்ட்னு சொல்றாங்க. அந்த ஆர்ட் ஆர்டிஸ்ட்னு போட்டு மீம் பண்றாங்கல்ல. ஸோ நீங்க அதை வந்து நன்றியை வந்து மறக்க கூடாது. இவ்வளவு எந்த வித பயமும் இல்லாம 30 வருட யுத்தத்தை இல்லாம ஆக்கினவர் மஹிந்த ராஜபக்ஷ. அவர் செஞ்சதுனாலதான் நீங்க யாழ்ப்பாணத்துல இவ்வளவு ஃப்ரீயா போறீங்கப்பா காசு வாங்கிட்டு அப்படிங்கிறது மஹிந்த தரப்புல இருந்து ஆட்கள் வரக்கூடிய சில மீம், அவங்க சைட்ல இருந்து பேசக்கூடிய விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நீங்க ஜனாதிபதி அவர்கள் வந்து எப்பயுமே ஒருத்தர் கூட இருப்பாரு. இப்ப எங்க ஃபங்க்ஷனுக்கு போனாலும் அவரோட ஒரு பாதுகாப்பு அதிகாரி இருப்பார், ரத்நாயக் அவர்கள். வெள்ளையா உயர்ந்த ஒரு மனுஷன் இருப்பாரு. அவர் இன்னைக்கு காணலையே, எங்க போனாரு? வேற ஒருத்தரோட ஜனாதிபதி அவர்கள் வந்து இவ்வளோ ரொம்ப நெருக்கமா போறாரு, எங்கப்பா அவரை காணலப்பா அப்படிங்கிறத வச்சு மீம் அடிச்சிருந்தாங்க. அதுல வந்து நான் இன்னைக்கு ஒரு கதை கேள்விப்பட்டேன். அது எவ்வளவு தூரம் உண்மைங்கிறதெல்லாம் கிடையாது, பட் ரொம்ப பேசிட்டு இருக்காங்க அதை பத்தி. சொல்லியிருக்காங்க என்னன்னா, அவர் வந்து நேற்று இந்த தைப்பொங்கல் தின நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் ஜனாதிபதி அவர்களோட இருந்ததுனால ரொம்ப டயர்ட் ஆயிட்டாராம். அவர் மனுஷன் தானே, தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி விட்டாராமா, அதனால இவரை கூட்டிட்டு வந்தாராமா அப்படிங்கிறது என்ன மனுஷையா அப்படிங்கிறது இவங்க பல விமர்சனங்கள். அவரே இன்னைக்கு ஜனாதிபதிக்கு 57 வயசாயிருச்சு, ஆனாலும் பார்க்க சின்ன பையன் மாதிரி வேற இருக்காரு. அவரை அவர் க்ரூம் பண்ணிக்கிறாரு, அவர் ஹெல்த்தியா இருக்காரு, டயட் வந்து மெயின்டைன் பண்றாரு, அவருடைய ஃபுட் ஹேபிடேஷன் ஆகட்டும் ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு எல்லாமே அவர் வந்து கண்டினியூவா ஒரு ரொட்டீன் லைஃப்குள்ள இருக்கிறதா இருக்கு. இப்போ கொழும்புல கூட அவரு காலங்காத்தால எங்கேயாச்சும் வாக் பண்றது, நடைப்பயிற்சிகளை மேற்கொள்றது, ஜாகிங் போறதா இருக்கும், நம்ம காண்றது கிடையாது. ஆனா யாழ்ப்பாணத்துல போய் நீங்க நடைப்பயிற்சி மேற்கொண்டுதான் ஆகணுமா, அங்க ஒண்ணு தேவையா அப்படிங்கிறத மக்கள் கேட்கிற கேள்வி. இதெல்லாம் விமர்சனங்கள், நான் சொல்லக்கூடிய விமர்சனங்கள் வந்திருக்கு. சரி, இதெல்லாம் போக நம்ம சீரியஸா வந்து பேசணும் அப்படின்னாக்கா, இப்ப ஜனாதிபதி அவர்கள் வடக்குக்கு விஜயம் மேற்கொண்டு ஒரு தேசிய திட்டத்துல ஆரம்ப நிகழ்வுல வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், முழு நாடும் ஒன்றாக, அதாவது நாட்டுல விஷ பொருள் மாதிரி பரவி இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் பிரச்சனையை வந்து இல்லாமாக்கணும் அப்படிங்கிறதுக்கு எதிராக அதுக்காக ஒரு நிகழ்ச்சி திட்டம் வந்து கொண்டு வந்துச்சு இந்த கவர்மெண்ட். அதுதான் முழு நாடும் ஒன்றாக கவர்மெண்ட். இந்த வேலை திட்டம், இந்த வேலை திட்டத்தை வந்து வடக்குல வந்து பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து அதனுடைய ஆரம்ப நிகழ்வுல வந்து கலந்துகிட்டு இருந்தாங்க. வடக்குல, அதாவது யாழ்ப்பாணத்துல கொக்குவில் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்துலதான் வந்து விளையாட்டு அரங்கத்துலதான் நடைபெற்று இருக்கு. இதுல வந்து ஜனாதிபதி மட்டும் இல்லைங்க, நம்ம பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளர் ரவி செனவிரத்ன அவர்கள், பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற air vice marshal Sampath Thuyyakontha அவர்கள், போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய அவர்கள், கடற்தொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவர்கள் வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல என்னன்னா, இன்னைக்கு யாழ்ப்பாணத்து மக்கள் வந்து ஜனாதிபதி அவர்களுக்கு கொடுத்த வரவேற்பு இருக்கே, என்னப்பா இப்படியெல்லாம் வரவேற்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்க்கக்கூடியதா இருந்துச்சு. அதுல வந்து யாழ் மக்கள் வந்து இன்னைக்கு அவரை பார்க்கணுங்கிறதுக்காக நிறைய பேர் போயிருக்காங்களான்னு நான் கேள்விப்பட்டேன். ஏன்னா இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, அவர் நடைப்பயிற்சி மேற்கொண்டாருன்ட்டு. நடைப்பயிற்சி மேற்கொள்ளும் பொழுது நிறைய பேரோட வேற செல்ஃபி வேற எடுத்திருக்காரு. அந்த பிக்சர்ஸ் வந்து வெளியிட்டு இருந்தாரு, அதை நான் சொல்ல மறந்துட்டேன். சேம் டைம் என்னன்னா, இன்னைக்கு காலையில அவர் பாட்டுக்கு நடந்து போறாரு ஜனாதிபதி அவர்கள். ரோட்ல 2 பாய்ஸ் போயிருக்காங்க, அதை நான் ஷார்ட் வீடியோல வந்து அப்லோட் பண்ணிருக்கேன். பாய்ஸ் போனவங்க என்ன பண்றாங்கன்னா, பாரு ஜனாதிபதி வாக் பண்றாருப்பா அப்படின்னு போயிட்டு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி என்ன பண்றாருன்னா தமிழ்ல பேசிட்டு போறாரு. இது ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்டதாக இருந்தது. அதே நேரம் வந்து இன்னைக்கு ஜனாதிபதி அவர்கள் வந்து இந்த மக்களினுடைய கரங்களால் வந்து அடிக்கல் நாட்டி வச்சிருக்காரு. சாவகச்சேரியில் வந்து தேசிய வீட்டு திட்டத்தை வந்து ஜனாதிபதி தொடங்கி வச்சார் இல்லையா, அதை வந்து மக்களுடைய கையால வந்து அவர் வந்து அடிக்கல் நாட்டி வச்ச விஷயங்கள் வந்து இன்னைக்கு அதிகமாக பேசப்பட்டிருந்தது. ஜனாதிபதியை பாத்திரணும் அப்படிங்கறதா இன்னைக்கு மக்களுடைய கண்ணோட்டம். நிறைய யூடியூபர்ஸும் போயிருக்காங்க. அது என்னன்னு தெரியலப்பா, எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, ஜனாதிபதி கிட்ட ஏதோ ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அது நம்மளை எப்படின்னா ஒரு சந்தோஷமான விஷயமாக்குது, நம்மளை கொஞ்சம் மகிழ்ச்சி படுத்துது. அவர்கிட்ட உள்ள அந்த ஹைலைட்டான விஷயம் அதுதான். அவருடைய முகமா இல்லைன்னா செயல்களா அப்படின்னு நமக்கு தெரியாது.
இப்போ என்பிபி கவர்மெண்ட்டுக்கு எதிராக பல விமர்சனங்கள் வந்தாலும் அந்த ஜனாதிபதியினுடைய முகத்துக்காக எதுவுமே சொல்ல முடியாது. இப்ப அந்த முகத்தை பார்த்தா என்னப்பா சொல்ல முடியும், பாவம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய முகம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதா மிகப்பெரிய விஷயமா இருக்கு. சரி, இப்படியெல்லாம் போக ஜனாதிபதி அவர்களுடைய வடக்கு விஜயமாக இருக்கட்டும், இந்த பக்கம் வடக்கு விஜயத்துல இப்படி ஒரு விஷயம் போகும்போது இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் ஊடக பேச்சாளர் FU உட்லர் வந்து இன்னைக்கு ஊடகவியலாளர் சந்திப்பு ஒண்ணை வந்து மேற்கொண்டிருக்காரு. அவர் சொன்ன பல விஷயங்கள் வந்து என்னன்னா, இப்ப இன்னைக்கு அவர் ஊடக சந்திப்பாளர் மீட்டிங்கை போடுறதுக்கு முன்னாடி துபாயில இருந்து ஒரு 3 பேரை வந்து கேங்ஸ்டர், அதாவது இந்த வெளிநாடுகள்ல தலைமறைவாகி இருக்காங்க நம்ம நாட்டுல இருந்து நிறைய பேர், இந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகள், அதாவது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை செய்யக்கூடியவங்க, அதாவது அந்த ஆர்கனைஸ் பண்ணி சில கிரைம்ஸ் எல்லாம் பண்றவங்க. இதுல 3 பேரு, 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் வந்து இன்னைக்கு பிடிபட்டிருக்காங்க. துபாய் போலீஸ், அபுதாபி போலீஸினுடைய சர்வதேச போலீஸினுடைய உதவியோட இன்னைக்கு பிடிச்சி நாட்டுக்கு கூட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பாகவும் FU உட்லர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம நாட்டை சேர்ந்த, அதாவது வெளிநாடுகள்ல தலைமறைவாக இருக்கக்கூடிய 95 கேங்ஸ்டர்ஸை வந்து நாங்க ரெட் அலர்ட் கொடுத்திருக்கோம் அவங்களுக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2024ஆம் ஆண்டுல வந்து ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்ட 10 சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்காவுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்களாமா. 2025ஆம் ஆண்டுல 11 சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைச்சி வரப்பட்டிருக்காங்க. அந்த டீம் தான் அந்த கெஹல் பத்தரனுடைய டீம், மத்த இன்னும் 2-3 டீம் வந்துச்சுல, அதுல அந்த டீம்ல உள்ளவங்க தான். கடந்த 2 ஆண்டுகள்ல நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் 21 சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டு வர முடிஞ்சிருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து குற்றச்செயல்களை முன்னெடுத்து வரும் குற்றவாளிகள் பலரை நாம் அடையாளம் கண்டிருக்கோம். அதில் ஒரு கட்டமாகவே இன்னைக்கு வந்து UAE போலீசாருடைய உதவியோட நாங்க இவங்களை புடிச்சிருக்கோம். இந்த கைதானவர்களில் பலர் வந்து, இந்த கைதானவர்களில் 3 பேர் இருக்காங்க இல்லையா, இவங்க பல கொலை சம்பவத்தோட சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுல அந்த பெண் வந்து 2 ஆண்களும் ஒரு பெண்ணுன்னு சொன்னோம் இல்லையா, இந்த பெண் வந்து கல்கிசைவை சேர்ந்த பெண் அப்படின்னும் அரச பணத்தை மோசடி செய்தமை தொடர்பாக இவரை வந்து தேடிட்டு இருந்திருக்காங்க. இவங்க போய் துபாயில போய் ஒளிஞ்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல புத்தாண்டு கொண்டாடுறதுக்கு, டூரிஸ்டா போறதுக்கு, அப்புறம் ஏதாச்சும் அங்க போய் செட்டில் ஆகிறதுக்கு, பிசினஸ் பண்றதுக்கு, வேலைக்கு போறதுக்குன்னு எல்லாமே துபாயை நோக்கி ஓடுறாங்கப்பா அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து மொத்த பேரும் வந்து துபாயில தான் பதுங்கி இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருக்குங்க. அதே நேரம் இன்னைக்கு வந்து ஒரு விஷயம் வந்திருக்கு, பால் தேநீரினுடைய விலை வந்து குறைக்கப்பட்டிருக்காங்க. அதாவது 2 நாட்களுக்கு முன்பாக இறக்குமதி செய்யப்பட்ட பால்மாவினுடைய விலையை வந்து குறைச்சாங்க. அதனால வந்து 10 ரூபாவால வந்து பால் தேநீரினுடைய விலையை வந்து குறைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. பால்மாவின் விலை குறைக்கப்பட்டதால் பால் தேநீரின் விலை குறைக்கப்பட்டிருக்கு. நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். இப்படியே இன்னொரு 20-30 ரூபாய் வந்து குறைச்சு விட்டுருங்க. இதே நேரம் வந்து தரம் 6ற்கான கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த கோரி கல்வி அமைச்சுக்கு முன்னால இன்னைக்கு போராட்டமும் நடத்தப்பட்டிருக்கு.
புதிய கல்வி சீர்திருத்தத்தை வந்து அமுல்படுத்துமாறு கோரி தான் அந்த போராட்டம் நடத்திருக்காங்க. 2026ஆம் ஆண்டுல 6ஆம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் ஒன்றிணைஞ்சு கல்வி அமைச்சுக்கு முன்னாடி இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க. குறித்த போராட்டத்துல மாணவர்களும் பங்கெடுத்திருந்ததாக சில ஊடகங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த டிட்வா புயல் காரணமாக நம்ம நாடு வந்து இந்த சுற்றுலா பயணிகள் வருவாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொண்டு போய் யோசிக்க வச்சிருக்கு இந்த டிட்வா புயல். ஆனாலும் சுற்றுலாத்துறையினுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, புத்திக ஹேவாவசம் சொல்லியிருக்காரு. எப்படியாச்சும் நம்ம நாட்டுக்கு வந்து சுற்றுலா பயணிகளை வந்து ஈர்த்தெடுக்கணும் இந்த வருஷம். ஏன்னா 2025ஆம் ஆண்டு நம்ம நாட்டுக்கு வந்து மொத்தம் 23,62,054 பேர் சுற்றுலா பயணிகளாக வந்திருக்காங்க. இப்போ இந்த ஜனவரி மாதத்துல மட்டும் பாத்தீங்கன்னா 94,000க்கும் அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த 2 வாரத்துக்குள்ள வந்திருக்காங்க. அதனால என்னன்னா, சுற்றுலா பயணிகளின் வருகை குறைவாக உள்ள காலப்பகுதியில இந்த நாட்டுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதற்காக ஐரோப்பிய நாடுகளை இலக்கு வச்சு பல திட்டங்களை வந்து முன்னெடுக்கப்பட இருக்காங்க. அதே நேரத்துல இந்தியாவுல டெல்லி, சென்னை, மும்பை போன்ற பகுதிகளில இருந்து சுற்றுலா பயணிகளை வந்து நம்ம நாட்டுக்கு எடுக்கணும்னா, நம்ம நாட்டுக்கு வந்து அதிகமாக வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் முதல் இடத்துல வந்து இருக்காங்க வந்து இந்தியன்ஸ் தான். ஸோ இந்தியாவில இருந்து அதிகமான சுற்றுலா பயணிகளை வரவேற்கணும்னா என்ன பண்றது அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருக்கு. ஸோ இவ்வளவுதாங்க நான் இன்னைக்கு கொண்டு வந்த செய்தி. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.